நீங்கள் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபத்கானி
என்று மிகுந்த சத்தமிட்டு
என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே,
அதற்கு என் தேவனே, என் தேவனே,
ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். பாருங்க, முதல்ல 3 வார்த்தை நம்ம பேசினாங்க. முத வார்த்தையில நம்மளுக்கு என்ன பூ கிடைச்சதுன்னா மன்னிப்பு கிடைச்சது. ரெண்டாவது வார்த்தையில என்ன பூ நம்மளுக்கு கிடைச்சது? ரட்சிப்புன்ற பூ கிடைச்சது. மூணாவது வார்த்தையில ஒரு அரவணைப்புன்ற ஒரு பூ நம்மளுக்கு கிடைச்சது. இப்போ நாலாவது வார்த்தையில நம்மளுக்கு கிடைத்த பூ என்னன்னா ஒரு விதமான தவிப்பு. பாருங்க, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். கடவுள் எவ்வளோ ஒரு மன வேதனையில இருந்திருப்பாரு, எவ்வளோ ஒரு தவிப்பில் இருந்திருப்பாரு. பாருங்க, இந்த 3 வார்த்தை, மித்த வார்த்தை எல்லாமே தேவனால் வந்து கிரேக்க மொழியில தான் சொன்னாங்களாம். அதாவது மத்தேயு மார்க்கு எல்லாமே கிரேக்க மொழியில தான் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நாலாவது வார்த்தை பாருங்க, ஏலி ஏலி சபத்கானி அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப காலில் கையிலையோ அடிபட்டுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? ஏசப்பா நம்ம சொல்லுவோம். மித்தவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ அப்பா அம்மான்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க தாய்மொழியில தான் அந்த வேதனையை சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஏசப்பாவும் அந்த என்ன மொழியில சொன்னாங்கன்னா அராமிக் மொழியில, சரி, அவரோட தாய்மொழியில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீன்னு தமிழ் அர்த்தத்துல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரியா, எவ்வளோ மிகுந்த வேதனையில அந்த வார்த்தையை நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. பாருங்க, மொதல் 3 வார்த்தைகளும் ரொம்பவுமே அமைதியா சொன்ன வார்த்தை. இந்த நாலாவது வார்த்தை மட்டும் ரொம்ப சத்தத்தோடு ரொம்ப வேதனையோடு சொன்ன வார்த்தை. சரியா, இந்த இன்னொரு ஒன்று சொல்கிறேன். இந்த சீர்திருத்த நம்ம திருச்சபையோட சீர்திருத்த தலைவர் மார்ட்டின் லூதர்ன்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காட் ஃபார் சேக்கிங் காட், அதாவது தேவனே தேவனை கைவிடுகிற நேரமா இருக்கான் இது. தேவனே தேவனை கைவிடுகிற நேரம்னு சொல்றாரு. அதை நான் எப்படி புரிந்து கொள்றதுன்னு எனக்கு தெரியலன்னு அவர் என்ன பண்றாரு சொல்றாரு. அப்படி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. மார்ட்டின் லூதர்ன்றது நம்ம திருச்சபையோட ஒரு தலைவர். சரிங்களா, நம்ம ரொம்ப மிகுந்த வேதனையோட சொல்றார். எல்லா வார்த்தையுமே அப்பா பிதாவேன்னு சொல்றார். ஆனா இங்க இடத்துல தேவனே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்றாரு. தேவன்னா அவரை நம்மகிட்ட இருந்து எதுக்காக பிரிந்து வந்தாரு? கடவுள் அவரோட அப்பாட்ட இருந்து எதுக்காக பிரிந்து வந்து இந்த வார்த்தையை சொன்னாருன்னு ஒரு 3 இது ஷார்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். சரியா? முதலாவது என்னன்னா, இயேசு எதுக்காக பண்ணார்னா நம்மளுடைய பாவங்களுக்காக அவரே அவரை என்ன சொல்லிட்டாரு, பாவமாக்கிட்டாரு. சரியா? எடுத்தவங்க வாசிங்க. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாருங்க, பாவமே அறியாதவர், பாவமே அறியாதவர் பரிசுத்தர். நமக்காக அவர் என்ன பண்ணிட்டாரு, பாவமா ஆக்கிட்டாரு. பாருங்க, எப்பவுமே நம்ம பிள்ளைய ஒரு பாவ செயலை செஞ்சா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு வேதனையா இருக்கும். இப்போ டீச்சர்ஸே நல்லா படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப சேட்டை பண்ணுற பிள்ளைங்க, படியாத பிள்ளைங்களை, ஐயோ இவன் பாஸ் ஆயிடுவானா, இவன் மார்க் எடுத்துருவானா, ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லி நம்ம தான் என்ன பண்ணுவோம், பரிதவிப்போம். இப்படிதானே? நானும் ஒரு தடவை ஆன்லைன் கிளாஸ் எடுக்கும், போக்குவரத்து எதுவுமே டிரான்ஸ்போர்ட் அவ்வளோவா இல்லை. ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஒரே ஒரு பஸ்ஸு தான் இருந்துச்சு, திருவேங்கடம் வழியாக போகும். அந்த பஸ்ஸில் இறங்கி சங்குப்பட்டி ஸ்டாப்பில் இறங்கணும். ஆனால் அந்த பஸ்ஸு நான் அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைன் கிளாஸ்க்கு கூப்பிட்றாங்க என்னைய, வந்துருங்க அப்படின்னு. நான் இறங்கி அந்த ஸ்டாப்பில் இறங்கி நடக்கணும், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆனால் அங்கே இடத்துல பஸ்ஸு நிற்காதுன்னு சொல்லிட்டாரு. திருவேங்கடம் கீழே திருவேங்கடம் தான் நிற்கும், நீங்கள் நேராக நடந்து உங்கள் ஸ்டாப்புக்கு போய்க்கோங்கன்னு. நான் எந்திரிச்சு கேட்டேன், அவர் நிற்கவே இல்லை. நீங்கள் கண்டக்டர் சொன்னார், நீங்கள் டிரைவர்கிட்ட கேட்டுக்கோங்க. நான் டிரைவர்கிட்ட கேட்டேன், நிற்காதுன்னு சொல்லிட்டார். நான் நேராக கீழே திருவேங்கடத்தில் இறங்கிட்டேன். அந்த இடத்துல எனக்கு எப்படி இருந்திருக்கும், ஒரு வித பதட்டம், ஒரு வித பரிதவிப்பு. அந்த இடத்துல யாருமே இல்லை. கொஞ்சம் தூரம் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 2 பேர் ஜென்ஸு வண்டியில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. என்ன பண்ண, நம்ம என்ன நகையை பிடுங்கி நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயம், பதட்டம் வந்துருச்சு. ஐயோ நம்ம வீட்டுக்கு போனவங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஸ்கூலுக்கு தானே போயிருக்கா இவ வந்து என்ன ஆனா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, எதுவுமே நடக்காது. நான் ஜோம் பண்ணிக்கிட்டே போகிறேன், ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லி ஒரு வித பரிதவிப்பு, ஒரு பயத்தோடு போய்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு ஸ்கூட்டியில் ஒரு லேடி போலீஸ் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் எதுக்கு நிற்கிறீங்க, ஏன் இறங்குனீங்க அப்படின்னாங்க. எனக்கு இந்த மாதிரி ஸ்டாப்பில் நிற்கலன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இங்கே இறக்கி விட்டாங்க. எங்கே போகணும்? நாங்கள் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு ஆன்லைன் கிளாஸ்க்காக போகிறேன், வாங்க நானே போய் விட்றேன்னு சொல்லி கடவுள் வந்து அந்த ஒரு லேடி போலீஸ், நானும் அங்கே பக்கத்தில் விசாரித்து பார்த்துட்டேன், இந்த மாதிரி போலீஸ் இருக்காங்களான்னு. யாருமே அவங்க தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடவுள் அந்த ஒரு பரிதவிப்பையும் நம்ம கடவுள் வந்து மாற்றிட்டார். சரியா? ஒரு பரிதவிப்பான ஒரு சூழ்நிலையும் கர்த்தர் நம்மளுக்காக மாற்றுவார். ஆனால் அவரே நம்ம எவ்வளோ ஒரு பரிதவிப்பில் இருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். இன்னொன்று ஒன்று, ரெண்டாவது இது பாவத்தின் இந்த சத்தம், என் தேவனே என் தேவனேன்னு கூப்பிட்ற அந்த சத்தம் பாவத்தோட வலிமை, அதாவது பாவத்தோட வலிமையை காட்டுது. 9ஆம் மணி நேரம் முதல் 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரை மொத்தம் 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரம் எல்லாரும் சொல்லுவாங்க அது வந்து சூரிய கிரகணமாக இருந்திருக்கும், அதனால் அது வந்து வெளிச்சமாக இருந்திருக்கு. இல்லை, சூரிய கிரகணம் அது என்னது? பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லாத அப்பமாகிய பஸ்கா பண்டிகை கொண்டாடப்பட்ட நாள். பஸ்கா பண்டிகை எப்போ தான் வரும்? முழு பௌர்ணமி அன்னைக்கு தான் பஸ்கா பண்டிகை கொண்டாடுவாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் பௌர்ணமி அன்னைக்கு என்ன ஆகாது? சூரிய கிரகணம் நடக்காது. அப்படியே நடக்க வாய்ப்பு இருந்தாலும் 3 நிமிஷம் மட்டும்தான், சயின்டிஃபிக் படி பார்த்தோன்னா 3 நிமிஷம் மட்டும்தான் அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணமும் இருக்குமா, அதுக்கு மேலே இருக்காது. ஆனால் இந்த இருள் எப்படிப்பட்ட இருளாக இருந்துச்சு? 3 மணி நேரம் அந்தகாரம் உண்டாயிற்றுன்னு நம்ம பைபிளில் சொல்லுது. 3 மணி நேரம். அப்போ சயின்டிஃபிக்காகவும் இதுக்கு என்னது இல்லை, ஆதாரம் கிடையாது. இது வந்து அவங்க மறுத்தாலும் யாரு சொன்னாலும் சொல்லிடுங்க, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ 3 நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த காரிருள் எவ்வளோ அஸ்தமாச்சுன்னா 3 மணி நேரம் அஸ்தமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. எப்போனா இதை முன்னாடியே ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு. ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் எடுத்தவர்கள் வாசியுங்கள். ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்நாளிலே அந்நாளிலே நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்ட பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி.
அந்நாளிலே நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்ட பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி.
பாருங்க, பட்ட பகலிலே சூரியனை அந்தகாரப்படுத்தி. அப்பவே நம்ம ஆமோஸ் தீர்க்கதரிசி என்ன சொல்லிட்டாங்க? இந்த மாதிரி ஒரு அந்தகார இருள் உண்டாகும் அப்படின்னு முதலையே சொல்லிட்டாங்க. சரியா? இப்போ எப்படிப்பட்ட வரினா, ஆண்டவரை வந்து தேவனே வந்து தேவனை வந்து நிராகரிக்கப்படுற மாதிரி ஒரு வழியை நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். அதே இது மூணாவதாக இருக்கிறவர்கள் ஒன்றா இருந்தவங்க, எப்போவுமே அப்பாவும் பிதாவும் ஒன்றா இருந்தவங்க நம்முடைய பாவத்தால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரிக்கப்பட்டுட்டாங்க. ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. பாருங்க, நம்மளுடைய அக்கிரமம் தான் நம்மளோட தேவனையும் நம்மளையும் பிரிவினை உண்டாக்குது. அதே மாதிரி பிதாவும் தேவனும் ஒன்றாக இருந்தாங்க. ஆதியாகம புஸ்தகத்திலே பார்த்துருக்கோம், மனித சாயலாய் ஒன்றா பேசி திரிந்தவங்க அவங்க. ஏன் நம்மளுக்கு பிரிஞ்சாங்க? இவர் ஏன் நம்மளுக்கு அப்பா பிதாவேன்னு கூப்பிடாம என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேன்னு கூப்பிட்றாங்க? நம்ம பாவம் தான் என்ன ஆயிடுச்சு, தேவனையும் குமாரனையும் பிரிச்சிருச்சு. மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் வந்தார். எனது மனுஷகுமாரன் வந்தார். நம்ம இயேசு கிறிஸ்து மூலமாக மனுஷகுமாரனாக நம்ம உலகத்தில் நம்ம இருந்தார். ஆனால் அவர் 100% மனுஷனாக தான் நம்மளோட என்ன பண்ணார், வாழ்ந்தார். பிதாவை வந்து என்ன பிரிச்சிச்சு, நம்மளையும் பிதாவையும் நம்ம செய்கிற பாவங்கள் தான் பிதாவையும் குமாரனையும் பிரிச்சிருச்சு. அதே இது யோவான் 8ஆம் அதிகாரம் 29வது வசனம் வாசிங்க.
என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார்.
என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார்.
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை.
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்கவில்லை. பாருங்க, அவர் அனுப்புனவர் அவர் கூடயே தான் இருக்கார். ஆனால் என்னை அனுப்புனவர் என்னைய தனியே விடவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எது தனியாக விட்டுருச்சு? நம்ம செய்த பாவம். அப்போ என்ன பண்ணணும்? நம்மளுடைய பாவத்தை சுத்திகரிக்கணும். இந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு, புனித வெள்ளி அன்னைக்கு நம்முடைய பாவங்களை எல்லாம் சுத்திகரித்து நம்மளுக்கும் பிதாவுக்கும் உண்டான அந்த இடைவெளியை என்ன பண்ணணும்? போக்கணும். அந்த தவிப்பை என்ன பண்ணிடணும்? நிரந்தரமாக போக்கிடணும். அதே மாதிரி யோவான் 16:32 நான் தனித்திரேன், பிதா என்னுடனே இருக்கிறார். பிதா எப்பவுமே என்னோட தான் இருக்கிறாரு, நான் எப்பவுமே தனியாகவே இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த புனித வெள்ளி அன்னைக்கு நம்ம பாவத்தை நம்ம என்ன பண்ணணும்? சுத்திகரிக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? கடவுளுக்குள்ளே இன்னும் நம்ம ஆழமாக அவரோட வசனங்களை தியானிக்கணும். அவருடைய சிலுவை பாடுகள் நம்மளுக்காக எவ்வளவு பாடுபட்டாரும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த ரத்தத்தை, சிந்தின ரத்தத்தை நம்ம சிந்தி பார்க்கணும். பாருங்க, அவர் வந்து முள்முடி தலையில் வச்சாங்க, ஆனால் அதை அவர் வேதனைப்படுத்தலை. ஆனால் சிலுவையில் அரைக்கும் போது ஆணியால் அடித்தாங்க, அதுவும் அவரை வந்து வேதனைப்படுத்தலை. விலா எலும்புலையும் குத்துனாங்க, அது கூட அவரை வேதனைப்படுத்தலை. ஆனால் என் தேவனே என் தேவனேன்னு நம்ம பாவம் தான் அவளை வந்து என்ன பண்ணிருச்சு, ஒரு தகப்பனையும் பிள்ளையையும் பிரிச்சிருச்சு. அந்த வேதனை தான் அவருக்கு வந்து என்ன ஆச்சு, மிகுந்த வேதனையாக வந்து கொடுத்தது. கையில் உள்ள காயங்களோ தலையில் உள்ள பாரங்களோ எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க, அப்படி தானே? இவன் வந்து தன்னைத்தானே நம்ம எல்லாத்தையும் ரசிச்சான்ல, தன்னைத்தானே ரசிச்சு கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய என்ன பண்ணுறாங்க, பரியாசம் பண்ணுறாங்க. கூட இருந்த என்ன பண்ணுறான், கூட இருந்த சீஷர்களேமும் மறுதளிச்சிட்டான். 3 தடவை என்ன பண்ணிட்டான், மறுதளிச்சிட்டான். எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அவன் வந்து செத்து, அவன் வந்து இவன் இயேசு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவனை என்ன பண்ணிடுவாங்க, அவனை கொன்றுவாங்க. அந்த பயத்தில் அவன் என்ன பண்ணிட்டான், 3 தடவை மறுதளிச்சிட்டான். அதே மாதிரி கூட இருந்த யூதாஸ் காரியோத்தேமும் வெள்ளி காசுக்காக என்ன பண்ணிட்டான், ஏசப்பாவை காட்டி கொடுத்துட்டான். இந்த வேதனையெல்லாம் பெரிய வேதனையாக தெரியலை, முள்முடி வச்சது பெரிய வேதனையாக தெரியலை, விழா எலும்புன குத்துனது பெரிய வேதனையாக தெரியலை. ஆனால் என்னாச்சு, பிறர் பரியாசம் கூட பண்ணாங்க. காடியை கொடுத்து நீ வந்து இதை வந்து என்ன பண்ணிக்கோ, குடிச்சு ரசிச்சுக்கோ அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த வலி கூட அவருக்கு பெரிய வலியாக தெரியலை. எதுதான் பெரிய வலியாக இருந்துச்சு? நம்ம செஞ்ச பாவங்கள் தான் அவரை வந்து பெரிய வலியாக இருந்தது. இந்த குட் ஃப்ரைடே மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், பாவத்தை நிவர்த்தி பண்ணி நம்மளை நம்ம சுத்திகரிச்சுட்டு தேவனுக்கும் நம்மளுக்கும் உண்டான தொடர்பை இன்னும் நம்ம என்ன பண்ணணும், ஆழ்ந்து தேவனுக்கும் நம்மளுக்கும் உள்ள தொடர்பை தியானிக்கணும். சரிங்களா? இதோட முடிந்தது. ப்ரேயர் பண்ணிடலாம். சின்ன ஜெபம். ஏசப்பா, இந்த புனித வெள்ளி என்று எங்களுக்கு உம்முடைய கடந்து வந்த பாதைகள், நீங்கள் அந்த சிலுவையில் பட்டின எவ்வளவு துன்பங்களை நீங்கள் பட்டினீங்க, அதே மாதிரி எங்களை எவ்வளோலாம் சுத்திகரிக்கணும்னு நாங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். ஏசப்பா, உம்முடைய வார்த்தைகள்னால நீங்கள் கூட ரொம்ப நேரம் பேசுனீங்க, அதுக்காக உமக்கு சோஸ்திரம். இனிமேலும் நாங்கள் பாவங்களை விட்டு விலகி உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பை இன்னும் நாங்கள் அதிகரிக்க நாங்கள் எங்களுக்கு கிருபை செய்தரணும். எங்களோடு நீங்கள் அசைவாடி சொன்னீங்க, அதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இதன் மூலமாய் கிடைத்த எங்களுக்கு வார்த்தைகள் கிடைத்ததுக்காக உமக்கு நன்றி. எங்களை சுத்தப்படுத்தணும். எங்களை இருதயங்களை எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொடுத்துட்டோம். எங்களை நீங்கள் சுத்திகரிங்க. சுத்திகரிக்க போகிறதுக்காக நன்றி. தேவன் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.